அப்படின்ட்டாரு. அதனால என்ன பேசுறது தெரியல, என்னோட மனசுல இருக்கிறது நான் சொல்லிடுறேன். இந்த அளவுக்கு இன்றைக்கு உங்கள் அனைவரும் முன்னும் நான் நின்று பேசுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் என்னுடைய பெற்றோர்கள். நான் வந்து மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தேன். தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய மகள் கஷ்டப்படக்கூடாது, நன்கு படித்து தன்னுடைய உறவினர்கள் முன்னிலையில் மிக உயர்ந்த இடத்தை வகிக்க வேண்டும் என்று என்னுடைய தாயார், என் பெற்றோர்கள் சொல்ற என்னுடைய தாயார் மிக மிக கஷ்டப்பட்டு என்னை இந்த நிலைக்கு உயர்த்தினார்கள். முதலில் அவர்களை பெற்றோர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது என்னுடைய தாயாருடைய ஸ்தானத்தில் இன்றைக்கு இங்கே எங்கள் சித்தி வந்திருக்காங்க. என்னுடைய சிறு வயது முதற்கொண்டே என்னுடன் அடித்து விளையாடி, ஓடி விளையாடி, இன்ப துன்பங்கள் அனைத்திலும் பங்கு கொண்ட எங்கள் சித்தி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் படித்து முடித்த பிறகு என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில் நான் நன்கு முன்னேற வேண்டும் என்பதற்காக ஜே விஸ்வநாதன் இன்றைக்கு வரல, அவருடைய துணையார் உடல்நல சில வரல. அவர் எனக்கு கல்லூரி வாழ்க்கையிலும் சரி, என்னுடைய இல்லற வாழ்க்கையிலும் சரி இன்றளவும் மிக உறுதுணையாக இருக்கின்றார். தலைமை ஆசிரியர் பொறுப்பு எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய கணவர் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, என்ன உங்க தங்கம் வந்து தலைமை ஆசிரியர் வேண்டான்றாங்க, பிடியாவே இருந்துட்டு போறேன்னு சொல்றாங்கன்ட்டாங்க. ஒரு நாள் என்னை வந்து கூப்பிட்டாரு, நெய்வேலிக்கு கூப்பிட்டு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. நாங்கள் போனோம். அதாவது அவருடைய சகோதரி லீலாவதி அவங்க மகன் படிப்பு விஷயமாக சென்றிருந்தேன். சென்ற பிறகு காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு அவங்க ஆஃபீஸ் போயிட்டார். யார் எங்கள் கிளாஸ்மேட் விஸ்வநாதன், அதான் சகோதரர் ஹாஸ்பிட்டலுக்கு இது அவருடைய ஆஃபீஸ் போயிட்டாரு. போய் நேரம் கழிச்சு இவர்கிட்ட சொல்லி என்னை கூட்டிகிட்டு வர சொன்னார். சரி, நான் ஆஃபீஸ் போனேன். ஆஃபீஸ் போகும்போது அவர் உட்காந்துட்டு, நான் எதிர்க்க உட்கார மணி நேரம் உட்கார்ந்தேன். உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு. எல்லாரும் வராங்க. ஐயா என்னங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இவர் உட்காந்துட்டு அப்படி அதிகாரம் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு வந்து என்னடா நம்மளை கூட்ட வச்சுட்டு இவர் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறதுன்னாரு. இந்த மாதிரி நீ உட்காரணும், நீ இந்த பதவியில இந்த மாதிரி கொஞ்சம் உயர்ந்த இடத்தில் தலைமை ஆசிரியர் பதவி இருந்தாதான் நீ நினைச்சது சாதிக்க முடியும். சுத்தி கிராமத்து பிள்ளைங்க, அதாவது மிகவும் பின்தங்கிய பிள்ளைகளை முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும் என்றால் நீ ஒரு தலைமை ஆசிரியராக வர வேண்டும். முதுகலை ஆசிரியராக இருந்தால் உன்னுடைய பிள்ளைகளை மட்டும்தான் முன்னேற்றம் அடைய செய்யணும். ஆனால் தலைமை ஆசிரியர் இருந்தால் அந்த பள்ளி மாணவர்களையே நீங்கள் முன்னேற்றம் அடைய செய்ய முடியும் என்று கூறினார். அதன் பிறகு நான் முழுமையாக தலைமை ஆசிரியர் பொறுப்பு ஏற்றேன்.
இங்கே ராணியார் ஸ்கூலில் முதுகலை ஆசிரியராக இருந்தேன். பக்கத்தில் சிலட்டூர் வந்து எனக்கு கிடைச்சதுன்னு இவர்கிட்ட சொன்னேன், அங்கேருந்தே சென்னையிலேருந்தே. அப்போ நம்மளுடைய ராசு சார்கிட்ட அவர் கேட்டார், சிலட்டூர் கிடைச்சிருக்காங்க, தாராளமாக போய் சேரலாம், அங்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக இவங்க போய் சேர்றதுக்கு அங்கு மக்களுடைய ஒத்துழைப்பு இருக்குது அப்படின்னாங்க. சிலட்டூருக்கு போனேன். ஆனால் அங்கு எனக்கு முழுமையான என்னுடன் பணிபுரிந்த ஆசிரியர்கள் இன்றைக்கு வந்திருக்காங்க. அதாவது நான் ரிட்டையர் ஆகிட்டு கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கும் என்னுடைய அழைப்பை ஏற்று சிலட்டூர்லேருந்து இன்றைக்கு ஆசிரியர் வந்திருக்கார்கள். நான் அங்கு வெற்றிகரமாக செயல்படுவதற்கு ஒத்துழைத்த அந்த ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா தலைமை ஆசிரியர் நினைத்தால் மட்டும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அந்த பள்ளியில் கொண்டு வர முடியாது. கூட இருக்கின்ற ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான், அவர்களையும் நம்ம சகோதரர்களை குடும்ப உறுப்பினர்களாக நினைத்தால்தான் அந்த பள்ளியை நாம் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கு எனக்கு மிக ஒத்துழைப்பு தந்த அந்த ஆசிரியர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து நான் திருமணம் முடிந்து வந்த பிறகு நான் மட்டும் நல்லா இருந்தால் அது முன்னேற முடியாது, அதான் எதையுமே நான் செயல்படுத்த முடியாது. ஆனால் எனக்கு கூட பிறந்த சகோதரர்கள் இல்லை. ஆனால் என்னுடைய கணவருடைய சகோதரிகள், அவருடைய கணவர்கள் என்னை கூட பிறந்த சகோதரமாக நினைச்சு போட்டி போட்டு என் மீது அன்பு செலுத்துவார்கள். அவருடைய சகோதரருடைய பிள்ளைகள், எங்கள் வீட்டுக்கு வந்த மருமகள்கள் இன்றளவுக்கும் எங்கள் மீது மிக பாசமாக இருக்கின்றார்கள். என்னுடைய இல்லற வாழ்வு மிக மகிழ்ச்சியாக இனிமையாக இருப்பதற்கு அவருடைய உறவுகளும் எனக்கு முக்கிய காரணம். அவருடைய உறவுகள் மட்டுமல்லாமல் என் கூட பிறந்தவருடைய உறவுகளும், நான் ஏன்னா அந்த ரெண்டு பேருமே வந்து உங்க தங்கச்சி எங்க தங்கச்சின்ற வித்தியாசமே இருக்காது, நமது குடும்பம் என்று என்னுடைய தாய் தந்தையை கடைசி வரைக்கும் தன்னுடன் வைத்திருந்து அவர் மகனை விட ஒரு மேல அவர் வந்து எங்க பெற்றோர்களை கவனிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி என் அத்தைன்னு சொன்னாங்க இவங்க எங்க மாமியார். இப்ப எங்க பொண்ணை வந்து மாமியார்னாங்க. எங்க அத்தை என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்களோ அதே அளவு பாசம் அதான் அந்த ரொம்ப பாசம் இருந்தால் அது ஒரு மாதிரி ஜலசி ஆயிடும். அதுதான் அவருக்கு காரணம். எனக்கு வந்து என்னுடைய பிள்ளைகளும் சரி, மகனும் சரி, மருமகளும் சரி, மருமகள் அடுத்து மகள், மகள் சொல்றதை விட மகளை விட எங்க வீட்டுக்கு வந்த மருமகன், அவரை மருமகன்றதை விட மகன்னு சொல்லலாம். எதுவுமே நான் கேட்கவே வேண்டாம். ஒரு குறிப்பறிந்து எங்களுடைய நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை உடனே செயல்படுத்துகின்ற ஒரு, அதாவது ஒரு ரொம்ப பாசம் எங்ககிட்ட, அந்த அளவுக்கு பாசம் கொண்ட என்னுடைய மருமகன், என்னுடைய மகள், அடுத்து என் மகன், இவங்களை அனைவரும் எங்களை வந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இன்றைக்கும் நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவர்களும் ஒரு காரணம். அடுத்து மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நான் வந்து ரிட்டையர் ஆகிட்ட பிறகு ரிட்டையர் ஆகிட்டு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டாங்க. நான் ஓய்வு பெற்ற பிறகு என்னுடைய அதாவது சமுதாய வாழ் முழுமையாக என்னை ஈடுபடுத்தி என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இது வரைக்கும் என்னுடைய எல்லார் வாழ்வும் சரி, சமூக வாழ்வும் சரி, எனக்கு முழு உரிமை கொடுத்த, முழு உரிமை அவர் கொடுக்கல, ஆனா அவர் இயல்பே அவ்வளவுதான். அதனால ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய கணவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய சமூக வாழ்வில் தாமுய சேர்க்க மகளிர் தலைவராக என்னை வந்து ராசி சார் சொன்னார், நீங்க ஏன் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கக்கூடாதுன்னாரு. அந்த இயக்கத்தை ஆரம்பித்தேன். அந்த இயக்கத்துக்கு ஆரம்பிக்கும் பொழுது நிறைய உறுப்பினர்கள் எனக்கு வந்து அதை முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒவ்வொருத்தர் பேரை சொன்னால் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கும். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து தாமஸ் சாருடைய இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து நம்ம ஒன்று சொன்னால், இப்போ நம்ம ராஜ் சார்ட்ட வந்து சார் இந்த மாதிரி மீட்டிங் போடலாமா, உடனே அதை செயல்படுத்திய விதம், அதனாலதான் எங்களுக்கு இன்னும் அதை கொண்டு போகணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. உடனே அதை முழுமையாக செயல்படுத்திருக்கு. அவர்கள் தாமஸ் சேக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே எனக்கு மிக ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இன்றைக்கும் நான் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றால் உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் என்னோட பணிபுரிந்த ஆசிரியர்களும் எல்லாம் தான் முக்கிய காரணம். நான் மட்டும் காரணம் கிடையாது. என்னை பற்றி பேசுகிறாங்க, விட்டு கொடுத்து, அதை நான் விட்டு கொடுத்து போட்டுட்டு நான் வந்து விட்டு கொடுக்கல, அவர்களும் விட்டு கொடுத்தார்கள், நானும் விட்டு கொடுத்தேன். அது எங்கள் அம்மாவோட எங்கள் மாமியார் எனக்கு ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அவங்கள என்னால் வந்து மறக்கவே முடியாது. எங்கள் அம்மா என்னை வந்து நல்லா வச்சிருந்தாலும், படிக்க வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும், அந்த ஓவர் பாசம் வந்து நான் மட்டும்தான் அவங்களுக்கு வேணுன்றதுனால சில சமயம் என்னோட கோபிச்சுக்குவாங்க, திட்டுவாங்க. நான் வந்து எனக்காக பெத்த, ஊருக்காக தான் பெத்தன்னுவாங்க. அது காரணம் அப்போ எனக்கு தெரியல, ஏன் நம்ம அம்மா, ஏன்னா எனக்கு வந்து இவருடைய என் கணவருடைய குடும்பத்தின் மீது ரொம்ப பாசமாக இருப்பேன். அது வந்து ஏன்னா அது காரணம் என்னன்னா, நாங்கள் திருமணம் செய்வதற்கு முன்பேயே இவர் வந்து ஒவ்வொருவரை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தரும் இப்படிதான். அதனால நான் வருவதற்கு முன்பே இவருடைய அனைவருடைய குணநலன்களும் தெரிஞ்சதுனாலதான் நான் இங்க வந்து அந்த அளவுக்கு எனக்கு அதாவது நான் வந்து தனியா பிறந்து 15 வருஷம் இந்த தங்கச்சி பிறந்தா. இந்த கூட்டு குடும்பம் எங்க சித்தி வீட்டுக்கு மட்டும்தான் போவேன். அந்த மாமா வீடு முத முத இவங்க கல்யாணம் பண்ணலாம் கேட்கும்பொழுது நான் இவர்கிட்ட சொன்னது, எங்க சொந்தக்காரர்கள் அனைவரும் ஒத்துக்கொண்ட பிறகு நம்முடைய திருமணம் நடக்கணும் அப்படின்னு. அதுக்கு காலங்கள் மாறிச்சு. எங்க தாய் மாமா வீட்டில் தான் எனக்கு நிச்சயம் நடந்துச்சு. எங்க சித்தி வீட்டில இருந்து தான் பொண்ணு அழைச்சி விட்டாங்க. இன்றைக்கும் அந்த உறவுகள், ஆனால் இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஜாதின்றது இருக்கதான் செய்யும், ஏன்னா அது உடன் பிறந்தது. அவங்க வந்து நீ இப்படி பண்றியே நாங்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் அனைவருமே இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்க வீட்டுக்கு கிடைக்கிறது நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கவே கிடைக்காது, நாங்கள் பார்த்தா கூட அந்த அளவுக்கு அவர் எங்கள் குடும்பத்தின் மீதும். அதே மாதிரி நான் திருமணம் செய்த பிறகு எனக்கு வந்து எல்லார்ட்டையும் யாரும் ஒருத்தர் நம்மளை சொல்லிடக்கூடாது, அனைவரும் நம்மளுடைய உறவினர்கள், அவங்களுடைய பிறந்த அவங்க கூட பிறந்தவங்களும் சரி, என் கூட பிறந்தா எல்லாம் ஒரே மாதிரி. என்ன கேட்டீங்கன்னா எங்க குடும்பத்தை விட அவர் குடும்பம் மீது கொஞ்சம் கூட அதிகம் பாசம் வச்சிருப்பேன். எங்க அத்தெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. சொன்னாங்க இல்லையா, கேட்பாங்க, நான் சிலிண்டருக்கு போன பிறகு எங்கப்பா மணிமேகலை காணா, இந்த கருணாநிதி ஏன் தான் கொண்டு போய் அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு அவங்களுக்கு அந்த மாதிரி. அதாவது நம்ம கருணாநிதி எனக்கு அவருக்கு வேற வேலை இல்லையா, என்ன கொண்டு போய் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதானே பண்ணிட்டாங்க, இன்னும் வரல மணிமேகலை, இன்னும் வரலையே, இதே மாதிரி தான் கேட்பாங்க. ஒரு 4 நாள் நாங்கள் எங்கேயாவது ஊருக்கு போனாலும் வேற வீட்டில் வச்சா துணிமெல்லாம் எடுத்துட்டு மணி எப்போ வரும், மணி எப்போ வரும். எனக்கு இந்த பேர் அவங்க அந்த வந்து என் மீது கொண்ட அந்த பாசத்தை அடைஞ்சதில்லை, எனக்கு உலகத்திலேயே வெற்றி பெற்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், நான் பெற்ற பிள்ளைகள், இந்த வீட்டுக்கு வந்த மருமகன், அனைவரும் காரணம். இன்று எங்களை அழைப்பை ஏற்று வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.